அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை சௌக்கியமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்றைய தலைப்பு வந்து இறுதி தேர்வில் பாஸ் மார்க். அதாவது தேர்வுன்னு சொன்னாலே நமக்கு வந்து படிப்பு தான் ஞாபகம் வரும். படிப்பு வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்து எல்கேஜில இருந்து நம்ம படிச்சுட்டு வர்றோம். ஒவ்வொருடையும் பாஸ் மார்க் எதிர்பார்த்து பாஸ் பாஸ் பாஸ்ன்னு போயிட்டே இருப்போம். நல்ல ஒரு ஒழுக்கமா இருப்போம். நம்ம அதுக்கு வந்து அந்த படிப்புல வந்து நமக்கு கிடைக்கிற பலன் என்னன்னாக்கா, ஒழுக்கத்தோட நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே நம்ம கத்துக்கிடுவோம். அதாவது என்ன நோக்கத்தோட நம்ம படிக்கிறோம்னு சொன்னா, நம்ம வந்து மற்றவங்கள மாதிரி நம்ம வந்து ஒரு பெரிய அளவுல நல்லபடியா வரணும் வந்து பெற்றவங்க வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்கும் போது வந்து நம்மளுடைய படிப்புல ரொம்ப கவனம் செலுத்தி நம்ம படிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம மேலேயும் அவங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க. அந்த நிலையில நம்ம படிக்கும்போது அந்த ஆர்வத்திலேயே வந்து நம்ம அடுத்து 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 ஒவ்வொரு இதுலையுமே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு லெவலுக்கு வந்துடுவோம். எந்த லெவலுக்கு வருவோம்னு சொன்னா, ஒரு வேலைக்கு போகிற அளவுல வந்து இந்த படிப்பு டிகிரி முடிக்கிற அளவுல வந்திருக்கும் போது அப்போ ஒரு தேர்வு வைப்பாங்க. அந்த தேர்வுல பாஸ் ஆனாத்தேன் நமக்குள்ள வேலைகள் நிர்ணயமாகும். இல்லைன்னா நமக்கு வந்து படித்தரம் குறையும். எப்படி குறையும் சொன்னா, நம்ம அந்த இதுக்கு செய்யாத பதில் சொல்ல சொன்னாக்க கிடைக்க வேண்டிய உயர் பதவி கிடைக்காது, அதுக்கு கீழே இருக்கிறது கிடைக்கும். இருந்தாலும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் வருவாங்க. இதுதான் படிப்புல, உலக படிப்புல உள்ளது. ஆனா மறுமைக்கு உள்ளது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரல நமக்கு வந்து ஆயுள கொடுத்துருக்கிறான். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமல வந்து நம்ம அந்த அளவுக்கு காலத்தை கடந்து வந்துட்டு இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில வெற்றி அடைகிறதுக்கு உள்ள படிப்பு பூரா வந்து நம்ம ஓரளவுக்கு ஆர்வமா படிச்சுட்டோம். மறுமைக்கு என்ன சேர்த்து சேர்த்துருக்கோம் நம்ம, அது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. நம்ம வந்து படிப்புல எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி நம்ம வந்து எந்த அளவுக்கு முன்னேறி வந்தோமோ அதே மாதிரி வந்துக்கிட்டு மறுமைக்கான தேர்வுக்கு நம்ம என்ன சேர்த்து வச்சிருக்கோம்னு முதல்ல பார்க்கணும். இது நம்ம கொண்டு போறதுக்கு என்ன கொண்டு வச்சிருக்கோம், அதாவது விட்டுட்டு போறதுக்கு நிறைய சேர்த்துருக்கோம். ஆனா இங்க இருந்து எடுத்துட்டு போறது நம்ம மறுமைக்கு. அதாவது எப்ப நம்ம ஈமான் கொண்டோமோ, நம்ம வந்துக்கிட்டு அல்லாவே அல்லாவுடைய தூதரை நம்ம ஏத்துக்கிட்டோமோ, அப்பயே வந்து மறுமைக்கானது நம்ம சேர்க்கறது நம்ம கடமையாகி போச்சு. நம்ம இப்போ இங்க எப்படி வாழ்றோமோ, எப்படி நம்ம வந்து நல்லறங்கள் செய்யறோமோ அதுவே பலன் அளிக்கும். விஷயத்தையுமே வந்து நம்ம கண்காணிக்கும் போது, நம்ம வந்து ஒன்னொன்னு யோசிச்சு பார்க்கும்போது, நம்ம வந்து இதுல வந்து நம்ம எங்க கோட்டை விடுறோம், நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய சம்பாத்தியத்தை எப்படி கொண்டு வந்துட்டு இருக்கோம், நம்ம சம்பாத்தியம் வந்து முறையான முறையில சம்பாதிச்சிருக்கோமா, நம்ம வந்து யாரையாவது வந்து ஏதாவது தவறான வழியில வழி வகுத்துறோமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு ஹதீஸ் வந்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் செல்வத்தை உரிய முறையில் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு அதில் பலம் பரக்கத்து வழங்கப்படும். யார் ஒரு செல்வத்தை முறையற்ற வழியில் எடுத்துக்கொள்கிறாரோ அவர் உண்டும் வயிறு நிரம்பாதை போன்றவர் ஆவார். அதான் நம்ம சம்பாத்தியத்தை வந்து ஹலாலான முறையில் நம்ம சம்பாதிச்சிருந்தோம்னா நமக்கு அது நிலைக்கும். இல்லைன்னு சொன்னா வயிறு நிரம்பலமா இருக்குமே ஒழிய ஆனா அது பிரயோஜனப்படாது. பிரயோஜனப்படுறதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்ம நல்ல வழியில இருந்து நம்மளுடைய சம்பாத்தியம் இருக்கணும். நம்ம எல்லா வகையிலுமே வந்து நன்மையான காரியங்கள் செய்யறதா இருக்கணும். தீமையான விஷயங்கள்ல இருந்து நம்ம நம்மளை வந்து ஒதுக்கிடணும். எந்த விதத்திலையும் வந்து நம்ம வந்து சேரக்கூடாது. நம்மளை நம்மளை சார்ந்தவங்களையும் வந்து தவறான வழிக்கு போக விடாம பார்த்துக்க வேண்டியது நம்மளுக்கு கடமையாயிருது. இன்னொரு ஹதீஸ் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் வயது அறுபது ஆண்டுகளை எட்டும் வரை வாழ்நாளை தள்ளி போட்ட பிறகு அவன் ஆயுள் விஷயத்தில் கூறும் சாக்கு போக்குகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. சஹீஹ் முஸ்லிம்ல ஆறாயிரத்தி நானூத்தி பத்தொன்பதாவது வசனம் ஹதீஸா வருது. அதாவது வந்துட்டு அறுபது வயசுக்கு மேல வாழ்ந்துட்டோம், இப்பயும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இன்னும் இன்னும் நாள் இருக்குது, நம்ம இனிமேல் கடமைகளை பொறுமையா செய்வோம், நம்மளால கடைசி காலத்துல பார்த்து உட்காந்து நம்ம தள்ளி போறதுக்கு நமக்கு வந்து எந்த விதத்துலையுமே ரைட்ஸ் கிடையாது நமக்கு. அல்லாஹ் தன் திருமறையில முப்பத்தஞ்சாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை கூறுறான், சிந்தித்து உணரக்கூடியவன் சிந்திப்பதற்கு வேண்டிய நீண்ட ஆயுளை உங்களுக்கு நான் கொடுக்கவில்லையா, இன்னும் எச்சரிக்கை செய்பவரும் உங்களிடம் வந்துதானே இருந்தார் அப்படின்னு சொல்லி குர்ஆன் வசனத்துல அல்லாஹ் தாலா தெளிவா சொல்றாங்க. வந்து நம்ம படிப்பு படிப்புன்னு இருந்துட்டோம், உலக படிப்பு இருந்துட்டோம் மொழிய மார்க்க சம்பந்தமான குர்ஆனையோ இல்ல ஹதீஸ் நூல்களையோ நம்ம எடுத்து தெளிவா பார்க்கறதுக்கு தவறிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம தள்ளி போட தள்ளி போட நமக்கு மௌத்துக்கு முன்னால் செய்ய வேண்டிய வேலை எதையுமே நம்ம செய்யலைன்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒண்ணு நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுக்கு கூட குர்ஆன் வசனம் ஒண்ணு வருது பாருங்க, இருபத்தி மூணாவது அத்தியாயத்து தொண்ணூத்தி ஒன்பது நூறுல வருது. என் இறைவா, நான் விட்டு வந்ததில் நல்லவை செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். அவ்வாறு இல்லை, இது வாய் வார்த்தைதான், அவன் அதை கூறுகிறான். அவர்கள் உயிர்ப்பிக்கும் நாள் வரை அவர்களுக்கு பின்னால் ஒரு திரை உள்ளது. அவன் உள்ள வந்துட்டான்னா திருப்பி போறதுக்கு வழியே கிடையாது, அவனுக்கு தர போட்டாச்சு அப்படின்னு அல்லாஹ் வந்து தெளிவா சொல்றான். அப்ப நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம செய்ய வேண்டிய கடமை காரியங்களை நம்ம ஒழுங்கா செஞ்சாத்தான் நம்ம மறுமையில வெற்றி அடைய முடியும். மறுமைக்கு நம்ம சேர்க்க வேண்டியதை விட்டு போட்டு விட்டுட்டு போறதுக்கு சேர்க்கலாம், எடுத்துட்டு போறதுக்கு சேர்க்காம இருக்கிறது பெரிய கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இறுதி தேர்வில் பாஸ் மார்க் நம்ம சொன்னது உலக கல்விக்காக மட்டும் இல்லை, உலக கல்வியில நம்ம வந்து வெற்றி பெற்றிருப்போம், மறுமைக்கு தான் மெயினா, அதுக்காகத்தான் இந்த இதை வெளியிடுறோம். இறுதி தேர்வுங்கிறது வந்து இந்த உலகத்துல வந்துட்டு நீங்க வந்து படிச்சு டிகிரிக்கு போகும்போது நிறைய அரியர்ஸ் கூட நீங்க வச்சிருப்பீங்க, நிறைய பேர் வைப்பாங்க, அது கூட வந்துக்கிட்டு பின்னால வந்து எழுதி கூட பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா மறுமைக்கான தேர்வா இருக்குது, நம்ம இங்கே தான் செய்ய முடியும். இந்த அமல்களை பூரா இங்கே செஞ்சு இதுல இருந்து தான் நம்ம அமல்களை எழுதி எழுதி போக முடியும். இதை இங்க இருந்து போயிட்டு மறுபடியும் திருப்பி ரிட்டர்ன் வந்து வ- வர்றதுங்கிறதெல்லாம் வந்து நடக்காத காரியம். ஏன்னா அது குர்ஆன் வசனத்துல தெளிவா வந்துருச்சு. அதனால வந்துட்டு உணர்ந்து நம்மளுடைய அமல்களை வந்து சிறப்பாக்கிறதுக்கு அல்லாஹ் நல்லது புரியணும், அல்லாஹ் புரிவானாக. இதுவரையிலும் நீங்க கேட்ட விஷயங்கள் பயனுள்ளதா இருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு மற்றவங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.